நம் முன்னோர்கள் ஒன்றும் மூடர்கள் அல்ல. அந்த நாட்களில் வீட்டு சுவர்களில் ஏன் வரட்டி காய வைக்க வேண்டும்? இந்த பழக்கம் ஏன் வழக்கமானது? ஒவ்வொரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வீட்டு சுவரின் வெளிப்புறத்தில் வரட்டி காய வைக்கும் பழக்கம் தமிழகம் முழுவதும் கிராமப்புறங்களில் காணப்பட்டதை நாம் அறிவோம். அது ஏன்? அதற்கு முக்கிய காரணம் வரட்டிகளால் சூழப்பட்ட சுவர்கள் வெளியில் தட்ப வெப்பநிலை இருந்தாலும் சரியாக இருபத்தி எட்டு புள்ளி முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை வீட்டுக்குள் வழங்கும். இந்த விஞ்ஞான உண்மைகள் உங்களை திகைக்க வைக்கலாம். மேலும் இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கே புரியும். அப்பொழுதெல்லாம் தடுப்பூசியோ மருந்து மாத்திரையோ தமிழகத்தில் இல்லை. காரணம் பசு வரட்டியில் உள்ளது. நாட்டு மாடுகளின் ஏட்டு சாணம் என்பது ஒரு மிகச்சிறந்த கிருமி நாசினி என்பது அறிவியல் உண்மை. பதினெட்டு மாதங்கள் நிரம்பிய ஒவ்வொரு பசுவின் சாணமும் ஆயிரம் தடுப்பூசிக்கு சமம். அப்படியான சாணத்தை தனித்தனியாக ஒவ்வொருவரின் முகத்திலும் அடிக்க முடியாது என்பதால் வீட்டு சுவற்றில் அடித்து வந்தார்கள். இதன் மூலம் முழுமையாக சுத்திகரிக்கப்பட்ட ஒரு சேஃப் ஜோனில் தான் தாத்தா பாட்டி காலம் வரை வாழ்ந்தார்கள் என்றால் நம்ப முடிகிறதா? அதுபோல வளிமண்டலத்திலிருந்து வரும் புற ஊதா கதிர்கள் மற்றும் காஸ்மிக் கதிர்கள் இந்த நன்கு காய்ந்த வரட்டியில் படும்போது மின்காந்த சக்தியை உண்டுபடுத்தி அந்த வீடே அணுக்கதிர்கள் கூட துளைக்க முடியாத ஒரு எஃகு அரணாக மாறி போகும். ஆனால் இந்த பலன் பதினைந்து நாட்களுக்கு மட்டுமே. இதனாலேயே சோழர்களின் கோட்டையை ஆங்கிலேயர்களால் வீழ்த்த முடியவில்லை என்பது தனிக்கதை. மேலும் இந்த மாதிரியான வரட்டி தட்டும் பழக்கம் கைகள் மூலமாக உடலில் ஏற்படும் கெட்ட கொழுப்புகளை அகற்றி சர்க்கரை நோயை கட்டுக்குள் இருக்க வைக்கிறது. சுற்றிலும் வரட்டிகள் கொண்ட வீடுகளில் நாற்பத்தி எட்டு நாட்கள் புழங்கி வந்தால் அலர்ஜி, கேன்சர், இருதய கோளாறு போன்றவை சரியாகும் என்று சித்தர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலை நாட்டினர் அவற்றின் மகிமையை புரிந்து கொண்டுதான் தற்போது வரட்டியை அதிக அளவில் தங்கள் வீடுகளில் சேமித்து வருகின்றார்கள். வரட்டி தயாரிக்கும் முறைக்கு காப்புரிமை பெற்றிருக்காங்க. ஆனால் நாமோ பகுத்தறிவு என்று நாம் நமது முன்னோரின் சம்பிரதாயங்களில் இருக்கும் விஞ்ஞான அறிவை புரிந்து கொள்ளாமல் கேலி செய்து கேவலப்படுத்துகின்றோம். நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. இப்போது நாம் பேசும் பகுத்தறிவு அவர்களின் கால் தூசிக்கு ஈடாகாது. நம் முன்னோரின் பழக்க வழக்கங்களை நம்மால் நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் பரவாயில்லை, அவற்றை கேலி செய்யாமல் இருந்தாலே போதும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.